பல கலைகளை உலகிற்கு அறிமுகம் செய்த தமிழன் உறுதியான போர்வாள் செய்யும் யுக்தியையும் அறிமுகம் செய்தார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வாஃபிக் பாய்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொல்லுங்க இமாம்.
அதாவது நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பனைமரத்தடியில் உட்காந்து பால் குடித்தாலும் கல் குடித்ததாத்தான் அர்த்தம் அப்படின்னு.
ம். ஆமாம்,
நம்ம வந்து இப்போ கல் குடிக்கலை, பதனி தான் குடிக்கிறோம். குடிங்க. இனிப்பாக இருக்குதே, சக்கரை போட்டிருப்பாங்களோ?
முதலமைச்சர் கேட்ட மாதிரி கேட்குறீங்க.
இல்லைங்க, உண்மையாலுமே இனிப்பாக தாங்க இருக்குது, அதான் கேட்குறேன்.
இல்லை, கல்லுங்க இது, அது என்னது, பதனிங்கிறது வந்து இயற்கையாகவே இனிப்புத்தன்மை உள்ளது தானே.
ம் ம் நல்லா இருக்கு. இப்போ திருச்செந்தூரில் அண்ணன் வந்து கல் இறக்குனாங்க.
ம் ம்
இப்போ அதை ஒட்டி தான் நம்ம பேச போகிறோம்.
ம்
அதனால் வந்து போர்வாள் நண்பர்கள் யாரும் நாங்கள் கல் குடிக்கிறேன்னு நினச்சிக்கிறாவிய, உண்மையாலுமே நாங்கள் பதனி தான் குடிக்கிறோம்.
ம் ம் ம்.
என்ன இப்போ வந்து இந்த கல் இறக்குனது வந்து பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமாயிருச்சு.
கல் இறக்குறது சர்ச்சைக்குரிய விஷயம் இல்லை, அண்ணன் கல் இறக்குறது சர்ச்சைக்குரிய விஷயம்.
ம் அதான் சீமான் அவர்கள் பனைமரம் ஏறினதுல இருந்து அவர் ஏணி வச்சு ஏறினார், இந்த வயசில் இதெல்லாம் தேவையா இப்படிங்கிற மாதிரி பல விமர்சனங்கள்.
ம் ம். அவர் எதை செஞ்சு ம் ம் ம்
அதுலேயும் கூடுதலாக போய் சொன்னோம்னா பிஜேபியில் எச் ராஜா சீமான் கல் இறக்குனதை ஆதரிக்கிறாரு, அண்ணாமலை சீமான் கல் இறக்குனதை விமர்சனம் செய்கிறாரு.
ம்
ஒரு அரசியல் தலைவன் இப்படிலாம் பணம் ஏறி செய்யலாமா, இது ஒரு தலைவருக்கு அழகா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு.
ம். எப்போவுமே தலைவன்கிறவன் முன்மாதிரியாக இருக்கணும்.
ம்
எது நடைமுறைக்கு சாத்தியமோ அதை செஞ்சு காட்டணும்.
ம் ம்
அப்போ தான் வந்து மக்கள் மத்தியில்
ம் ம்
வந்து ஒரு நல்ல நம்பிக்கை இருக்கும். அவர் வந்து பேச மட்டும் மாட்டார், செய்யவும் செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தோன்றும்.
ம் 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 ம்
அது விமர்சனம் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அண்ணன் எதை செஞ்சாலும் விமர்சனமாக தான் உள்ளாகும்.
ம்
அதில் வந்து உண்மை நேர்மைத்தன்மை இருக்கான்னு பார்த்துக்கிட்டு கடந்து போயிட வேண்டியதான்.
ம் ம். எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு கோயில் வாசலில் நின்று சாட்டையால் அடிச்சுக்கிட்டீங்கள, அதை விடவா இது ஒரு கேவலம்?
அது ஒன்றும் இல்லை. செருப்பு போட மாட்டேன்ட்டு அதெல்லாம் என்ன ஒரு தலைவர் எடுக்கிற முடிவு அது?
செருப்பு போட மாட்டேன்னு சொன்னது. நீங்கள் வந்து யாருக்கு பாடம் எடுக்கிறீங்க திரு அண்ணாமலை அவர்களை? உங்கள் மேலே வந்து சீமான் வச்ச கேள்விகளுக்கு நீங்களே பதில் சொல்ல முடியல.
பதில் சொல்ல முடியல.
உங்களை ஒரே மேடையில் வச்சு காயடிச்சு விட்டாரு.
ஆமாம். இல்லை, அதாவது ஒரு தலைவன்கிறவங்க வந்து எப்படி இருப்பாங்க, எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு கேட்டால், சும்மா மேடையில் மைக்கு பிடிச்சி பேசுகிறது மட்டுமே, ஒரு தலைவனுடைய இதாக இருக்காது. அந்த பேச்சின் வழி நடக்கணும் முதல்ல.
ம் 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 ம்.
அப்படித்தான் நம்மளுடைய பழைய தமிழ் தலைவர்கள் எல்லாருமே இருந்தாங்க.
இப்போ திருவள்ளுவர் வந்து கல்லூணாமை சொல்லியிருக்காரு.
அதனுடைய நீட்சியாக அண்ணன்.
ஆனால் அரசியல் சாசன சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு தான் சீமான் கேட்குறாரு.
ம் ம்
அரசியலமைப்பு சட்டத்தில் கல் உணவில் ஒரு பகுதிங்கிறது சொல்லப்படுது.
ம் ம்.
திரு அம்பேத்கர் அவர்கள் கல் வந்து போதைங்கிறது தெரியாமையே அவர் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு.
நிச்சயமா நிச்சயமா.
அப்போ திருமாவளவன் அண்ணனா அதுதான் சொல்கிறாரு, கல்லுங்கிறது போதைங்கிறது எந்த வடிவத்தில் வந்தாலும் அதை நாங்கள் ஏற்றுக்க முடியாது. முதல்ல இதை ஏன் நீங்கள் போதைன்னு நினைக்கிற? போதை எதில் தான் இல்லை.
நம்ம காலையில் குடிக்கிற கஞ்சியை வந்து ஒரு 10 நாள் மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சாலே சுண்ட கஞ்சிமாங்க.
ம்.
அதுவே போதை தரக்கூடியது தான். உழவு எல்லாத்துலேயும் போதை இருக்கத்தான் செய்யுது.
இல்லை, போதைங்கிறது இயற்கையாகவே வரக்கூடியதா, அது செயற்கையாக உருவாக்கப்படக்கூடியதாங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ நொதித்தல்ங்கிறது மூலியமாக நம்ம உணவுப் பொருள்கள் நொதிக்கப்பட்டு வருத, அது போதையை கொடுக்கும்.
ம் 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 ம்
இப்போ பழரசம், திராட்சை ரசம், இதெல்லாம் அந்த நொதித்தல், இயற்கையினுடைய நொதித்தல் மூலியமாக வர்றது தான்.
ம் ம்
அந்த ஒயினுலாம் சொல்கிறாங்கல்ல, அதில் ஆல்கஹால் கண்டென்ட்டு மனிதனுடைய அளவுக்கு ஏற்ற, உடம்புக்கு ஏற்ற அளவு எவ்வளோ இருக்குங்கிறத பொறுத்து தான் அது வந்து தீங்கா நன்மையாங்கிறது.
ம் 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 ம்
அந்த பேராமீட்டரில், அந்த அளவீடுல நம்ம பார்க்க போகும்போது இந்த உணவு சார்ந்த இயற்கையாகவே நொதிச்சு வரக்கூடிய அந்த பொருட்கள்ல ஆல்கஹால் வந்து கம்மி.
ம்.
அதனால் அதை நம்ம போதைன்னு பேச வேண்டிய
இது ஆல்கஹால் கம்மி, சாராயத்தில் ஆல்கஹால் அதிகம்.
அதிகம். அது வந்து எப்படின்னு கேட்டால் மனிதனை திருப்திப்படுத்துவதற்காக தயாரிக்கப்படுகிறது.
ம் ம் ம்
இது இயற்கை தன்னுடைய தேவைக்காக சுரக்குது. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது.
ம். இப்போ எங்கள் ஊரில் என் மச்சாங்காரர் ஒருத்தர் இருக்கார். அவர் குடினாலும் குடி, மொரட்டு குடி, மொடா குடின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒருத்தர்.
ம் ம் ம்
அவர் வந்து ஒரு தடவை சொன்னார், நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு நினைவு இருக்குது, மாப்பிள்ளை கல்லுங்கிறது வந்து போதைப் பொருள் இல்லை மாப்பிள்ளை, அது உடம்புக்கு வந்து வலு அப்படிம்பாரு.
ம் ம்
எப்படி மச்சான் நீங்கள் இப்படி சொல்கிறீ அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்பேன்.
ம்
அப்போ அவர் சொன்னார், நீ நல்லா பிரியாணி சாப்பிட்டுட்டு கல்யாணத்தில் எங்கேயாவது போனேன்னா உனக்கு ஒரு உண்டை மயக்கம் கொடுத்தோன்னே நீ லேசாக சாய்வ தெரியுமா, அதுக்கு பேர் என்னன்னு கேட்டார்.
ம் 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 ம்
அது ஒரு சும்மா ஒரு கிறக்கம், சாப்பிட்ட மயக்கம் அப்படின்னு. அது ஒரு வகையான போதை தான்.
ம்
போதைன்னு எடுத்தால் அதுவும் ஒரு போதை தான். அப்படிங்கிற மாதிரி கல்லுங்கிறது முத தடவை குடிக்க போகும்போது அந்த உண்டை மயக்கம் மாதிரி ஒரு சின்ன கிறக்கம் கொடுக்கும்.
ம்.
அதை நீ தொடர்ந்து குடிச்சீன்னா உனக்கு அந்த சிறு மூளையை பாதிக்கிற அளவுக்குலாம் என்ன செய்யாது, போகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் சொன்னார்.
போகாது. அது போக வந்து அருந்தக்கூடிய அளவு வந்து இந்த இயற்கை பானங்கள்ல அதிகமாக அருந்த முடியாது.
ம்
ஒரு மனிதனுடைய தகுதிக்கு ஏற்றவாறு தான் அதை குடிக்க முடியும்.
ம் ம் ம்.
மிதமிச்சமாக குடிக்க முடியாது.
அதான் அண்ணன் கேட்பாரு, கள்ளக்குறிச்சி.
காரணம் மனிதன்கிட்ட நிதானம் இருக்கிறதுனால.
ம் ம்
ஆனால் இந்த சீம சாராயம் அல்லது சீம சரக்கு அல்லது இந்த பிராண்டி விஸ்கிலாம் வந்து எப்படின்னு கேட்டால், அது மனிதன் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு குடித்த உடனே அதை குடிக்கிறதுக்குண்டான தேடல் அதிகமாகிறதுனால அளவுக்கு மீறி மிதமிச்சமாக தேவைக்கு ஏற்ற மேலே குடிச்சு தான் அது போதையிலேருந்து தள்ளாடி இந்த மனிதத்தன்மை இழக்கிறது.
ம் ம் ம்.
அதனால் இயற்கையில் வரக்கூடிய இந்த கல், இந்த பதனி, இந்த மாதிரி இதுகளுக்கும் அரசு தயாரித்து விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்கிற போதைக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது.
இப்போ என்ன சொல்கிறாருன்னா, என் நண்பர் ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, சாராயம் குடிக்க சொல்லி கல் குடிக்க சொல்லி போதை உண்ண சொல்லி சீமான் தூண்டுறாரா அப்படின்னு இந்த அண்ணன் பனை ஏறி இறங்கினதுக்கப்புறம் விமர்சனம் வைக்கிறாரு.
அதனால தான் அண்ணன் ஏணி வச்சு வந்து ம் ம்
இத்தனை ஆயிரம் டாஸ்மாக்கு திறந்துருக்கு, இது நாள் வரைக்கும் அதை பற்றி யாரும் விமர்சனம் செய்யலை.
ம்
டாஸ்மாக்கு விற்கிற சாராயம் விற்கிற நம்ம ஒரு கட்சிக்கு நம்ம ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்கியிருக்கோம், அந்த விமர்சனம் இது நாள் வரைக்கும் வரல.
ம் ம் அது பேச மாட்டேன்.
இவர் விவசாயினுடைய ஒரு சில வருமானத்திற்காக வேண்டி விவசாயிகளுடைய தொழில் சார்ந்து வளரணுங்கிறதுக்காக வேண்டி செஞ்ச ஒரு முயற்சியில் இவ்வளவு விமர்சனம். இந்த மனிதாபிமானிகள், இந்த நலம் விரும்பிகள், இந்த போதைக்கு எதிரானவர்கள்.
அது இல்லை, இது இந்த மாதிரி இப்போ அண்ணாமலை பேசுகிறது, இப்போ அண்ணன் திருமாவளவன் பேசுகிறது, இந்த மாதிரி சாமானியர்கள் பேசுகிறதெல்லாம் வந்து பொறாமையின் வெளிப்பாடு.
ம். ஆ, ஆ.
இந்த ஒரு புரட்சியை நம்மளால் செய்ய முடியலையே.
நான் செய்ய முடியலைங்கிற விரக்தி.
இப்போ தமிழ் தேசியம் தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், நம்ம பேசுகிறதும் தமிழ் தேசியம் தானே.
ம், ம். ஆ, ஆ.
ஆனால் இப்போ சீமானை எடுத்து செல்கிற அளவுக்கு இத்தனை வருட காலமாக களமாடி இருக்கிற திருமாவளவன், அவரால் புலிக்கொடியை பிரவேசிக்க முடியல.
நம்மளால எடுத்து செய்ய முடியலையே. ம். ம், ம்.
புலிங்கிற பேரைத்தான் கூட வச்சிருக்க முடிஞ்சது, சிறுத்தைங்கிற பேரைத்தான் வச்சிருக்க முடிஞ்சது.
ம், ம், ம். ஆமா.
இந்த ப்ளூ கட்டை, இந்த ப்ளூ டிஷர்ட் போட்டு, இந்த ரெட் கலர் டை போட்டு அம்பேத்கர் மாதிரி வேடந்தான் அடைய போட முடிஞ்சிச்சு.
ஆ. போட முடியுதே ஒழிய. ம்.
அப்போ ஆனால் இவர் வந்து அம்பேத்கரிய சிந்தனையை வந்து எடுத்து சென்று கொண்டு போகிறாரு. இந்த மாதிரி ஃபீல்டில் இறங்கி மக்களுக்கு மத்தியில் கல் இறக்கக்கூடாதுன்ற அரசை சொன்னால் அரசை எதிர்த்து ஒரு அதாவது எதிர்கட்சியாக இருந்து செயல்படுற அரசியல் தான் வந்து மக்கள் மத்தியில் போய் சேரும்.
ம். ம். ம், ம், ம்.
கூடவே இருந்துக்கிட்டு ஜால்ரா போடுற அரசியல் வந்து மக்களோட போய் சேராது. இப்போ திருமாவளவன் என்ன பண்ணுறது ஜால்ரா அரசியல்.
எடுபடாது. ம். ம், ம்.
தன்னுடைய எம்எல்ஏ பதவி, தன்னுடைய எம்பி பதவியை தக்க வைக்கிறதுக்கு உண்டான தக்க வைப்பு அரசியல்.
ம், ம்.
ஆனால் அண்ணன் பண்ணுறது அப்படி இல்லை, எதிர்கட்சி அரசியல், அதாவது ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து செயல்படுறது.
அதாவது திருமாவளவன் அண்ணன் நேற்று பேசியிருந்தாங்க ஒரு மேடையில். வேடன் ஒரு பையன் என்கிட்ட பேசுனான், நான் 35 வருஷமா பேசின அரசியலை நீ 3 நிமிஷம் பாட்டில் பாடிட்டடா அப்படின்னு சொன்னாரு.
அவ்வளவுதான் அவர் பண்ண அரசியல். திருமாவளவன் அண்ணன் பண்ண அரசியல் அந்த 3 நிமிஷம் அரசியலை தான் 30 வருஷமா பண்ணியிருக்காரு.
நீங்க சொல்றதை ஏற்பட்டு மூர்த்தி என்னன்னு சொன்னாரு.
அதுதான் உண்மை.
என்ன சொன்னார்னா, 3 நிமிஷத்துல பேசி முடிக்க வேண்டிய அரசியலை நீங்க ஏன் 35 வருஷம் இழுத்தீங்க?
அதாவது இந்த கட்டுக்கோப்பு இருக்காது. இப்போ நம்ம நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சியில் வந்து இராணுவ கட்டுக்கோப்பு இருக்கும்.
கட்டுக்கோப்பு இல்லாம இருக்குது அண்ணன். ம், ம்.
அது சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அண்ணன் வருகைக்கு முன்னாடி நிகழ்ச்சி ஆரம்பமாயிட்டு உறுதிமொழி ஏற்றுட்டாரு, அமைதி காத்து அவங்கவுங்க இருக்கையில் இருப்பாங்க, நிசப்தமாக இருக்கும், ஒழுக்கமாக போகும்.
ம். ம், ம். நிசப்தமாயிரும். ம். ம்.
அது அந்த மாதிரி தமிழ்நாட்டில் எந்த மேடையிலும் அரசியல் மேடையிலும் நடத்துறதும் இல்லை, அரசியல் தலைவர்கள் அப்படி தன் தொண்டர்களை வழி நடத்துறதும் இல்லை.
ம். இப்ப நம்ம வந்து திருமாவளவன் அண்ணன்ட்ட நம்ம எதிர்பார்க்கறது என்னன்னா, சீமான் அவர்கள் உங்களுடைய தம்பி, நீங்க தான் அவரை வளர்த்து விட்டீங்க, தமிழ் தேசிய அரசியலை நீங்க தான் அவருக்கு கத்தே கொடுத்தீங்க.
அதில் தன்னிகர் இல்லாமல் இருக்கிறது நாம் தமிழர்.
ஆனா அவரை நீங்க பாராட்டாட்டாலும் பரவாயில்ல, அவரை வீழ்ற மாதிரி வீழ்ச்சி அடைகிற மாதிரியான விமர்சனங்களை நீங்க தயவு செஞ்சு செய்யாதீங்க அப்படிங்கிறத அவர்கிட்ட நம்ம கோரிக்கை வைக்கணும்.
இல்லை, அவர் அதைத்தானே அரசியலாக பண்ணுறாரு. அவர் வந்து இவரை தம்பியாக ஏற்ற மாதிரி தெரியல, உதயநிதி ஸ்டாலினை தான் தம்பியாக ஏற்றிருக்கிற மாதிரி தெரியுது.
ம், ம். ம். <laughs>
அதாவது இவர் எதை செஞ்சாலும் நீங்கள் பாருங்கள், அதை ஒரு பாராட்டு சிந்தனையோடய பேச மாட்டாப்புல திருமாவளவன்.
ம், ம், ம்,
ஆனால் அண்ணன் அதை கடந்து போவாங்க. அதை நம்ம சில விமர்சனங்கள் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கூட அதை கண்டிப்பாங்க, அதை கண்டிப்பாங்க, அதெல்லாம் செய்யக்கூடாது, நமக்கு மூத்தவர்,
ம். நம்மளுக்கே உத்தரவு போட்டிருக்காங்க. ம். நம்ம வந்து ஐயா ராமதாஸ் அவர்களையோ திருமாவளவன் அவர்களையோ எதிர்த்து நம்ம கட்சி ஆரம்பிக்கல.
நமக்கு மூத்தவர் அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அவங்கள எதுக்கு நம்ம கட்சி ஆரம்பிக்கல, நம்ம கொள்கை வேறு, நம்ம எதிரி வேறு அப்படிங்கிறத கரெக்டாக கூட்டிகிட்டு காமிச்சிருவாங்க.
ம். ம், ம்.
அது அவங்க ஆளுங்கட்சியில் இருக்கிறதுனால அவங்களுக்கு அண்ணனை பற்றி விமர்சனம் பண்ணால் தான் அவங்களுக்கு அடுத்த மைல்கல்.
ம், ம், ம்.
அதனால அதை நோக்கி போவாங்க. நீங்கள் பாருங்கள், இங்கேருந்து போனவங்கெல்லாம் அப்படி தான் கூவிக்கிட்டு திரிவாங்க.
ஆனா நீங்க என்னதான் ஸ்ட்ராட்டஜி எடுத்தாலும் மக்கள் அதை ஒரு முடிவு பண்ணுவாங்கல்ல.
அது வேற. அது இப்போ இந்த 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 ஒரு மாதமாக தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியலை பார்த்தீங்கன்னா பெரிய இப்போ என்ன சொல்கிறது,
பூகம்பம் மாதிரி இருக்குது.
வெடிச்சுக்கிட்டே இருக்கு. திரௌபதி அம்மன் கோயில்ல இருந்து ஆரம்பிச்சு.
அந்த விஷயத்தை பாருங்களேன்.
ம்
திரௌபதி அம்மன் கோயிலை வந்து அண்ணன் நான் திறக்க போறேன்னு சொன்ன உடனே சேகர் பாபு என்ன செஞ்சாரு, ஒரு அறிக்கை கொடுத்தாரு. ஆல்ரெடி நாங்கள் திறக்கிறதுக்கு இன்னும் ஒரு வாரத்தில் திறக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது சீமானு வந்து தேவையில்லாமல் இடையில குறுக்கிட்டு அதை அரசியலாக்க பார்க்குறாரு அப்படின்னாரு.
ம்
இப்போ அதே மாதிரி தான் திருச்செந்தூர்லையும் இந்த தமிழில் குடமுழுக்கு நடத்தணுங்கிற போராட்டத்தை அண்ணன் அறிவிச்சதுக்கு அப்புறம் தமிழிலும் குடமுழுக்கு நடக்கும் திருச்செந்தூரில். இது வந்து எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற கொள்கையை கொண்ட திராவிட மாடல் அரசு.
ம் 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 ம்
யாராவது தூண்டுதல் செஞ்சுதான் இதை நாங்கள் செய்யணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லைன்னு சொல்லும் போதே தெரியுது, ஒருத்தருடைய தூண்டுதல்ல தான் நீங்க இந்த முடிவு எடுத்திருக்கீங்க.
அது அப்படித்தானே பேசுவாங்க. <laughs> இல்லை, அது கிடந்த சும்மா கிடந்ததை தூசி தட்டி கையில் எடுத்துட்டாரு.
ம், ம்.
இனி வெற்றி அவருக்கு போயிடக்கூடாது, அவர் பண்ணதுனால தானே அடுத்தடுத்த வெற்றியை கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக பேசக்கூடிய சால்ச்சா பண்ண பேச்சுகள் அது.
ஆ. ம், ம், ம்.
எங்கும் தமிழ் எதுவும் தமிழ் எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது?
ஆமா, ஆமா.
எதுலேயுமே இல்லை. ம்.
இப்ப முருகன் மாநாட்டையே நம்ம அதைத்தான் கேட்குறோம். முருகன் மாநாடு பிஜேபி மதுரையில் போடுறாங்க, அதுகளுக்கு நீங்க ஒரு தடை போடுங்களேன். திராவிட மாடல் அரசு, நீங்க தான் பாசிசத்தை எதிர்க்கிறீங்களே,
அதான்
சனாதனத்தை எதிர்க்கிறவங்க நீங்க, அதுக்கு அந்த மாநாடுலாம் நடத்துறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு நீங்க சொல்லணும்.
அது சொல்ல மாட்டாங்களே, எப்படி சொல்லுவாங்க?
ம்.
உங்களுக்கு வந்து மத்திய சர்க்காரோட ஒன்றிய அரசோட தான் லாபி இருக்குல்ல, அது சொல்ல மாட்டாங்க.
ம், ம், ம். ம்.
திமுக வந்து நாம் தமிழர் கட்சி வளர்றதை தான் எதிர்க்குதை தவிர பிஜேபி வளர்றதை எதிர்க்கல.
ம்.
ஏன்னா வளர்த்து விட்டதே அதானே.
எதிர்க்கல, எதிர்க்கல. ம்.
அதனால
ஆனா எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, திமுகவும் சரி பிஜேபியும் சரி தன்னுடைய செயல்களால தமிழ் தேசியத்தை தான் வளர்க்குது, சீமானுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குதுன்னு.
அதுதான் அண்ணன் சொல்லிட்டாப்புல. ஆமாம், அதான் அண்ணன் சொல்லிட்டாப்புல. நான் வந்து அவங்க அப்பா வந்து என்னைய பிடிச்சி பிடிச்சி உள்ளே போட்டு என்னை தலைவராக்கிட்டு போயிட்டாரு.
ம். தலைவராக்கி விட்டுவாரு,
இவங்க அப்பா அம்மாவும் சேர்ந்து என்னை முதலமைச்சர் ஆக்காமல் ஓய மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல அண்ணன்.
ஆக்காம விட மாட்டாங்க அப்படி
அது ஒரு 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 ஒருத்தரை எதிர்க்க எதிர்க்கத்தான் அவருக்கு வளர்ச்சி கொடுக்கும்.
வளர்ச்சி கொடுக்கும்.
இவங்க
இத்தனை வருஷம் காலம் அரசியல் செய்யக்கூடிய இவங்களுக்கு அந்த ஸ்ட்ராட்டஜி தெரியலையா, ஒருத்தனை எதிர்க்கும் போது அவன் பெரிய ஆள் ஆகுவான் அப்படின்னு?
ஆமாம், இப்போ அப்போ அது அந்த ஸ்ட்ராட்டஜி இருக்கிறதுங்கிறது வந்து அது ஒரு பழுத்த அரசியல்வாதிகளுக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது.
எங்க பழுத்த அரசியல்வாதி பல கருப்பையாவே சீமான அவ்வளவு விஷமத்தனத்தோட கக்குறாரு.
இவர் பாவம் அண்ணே இந்தா கிளம்பிட்டோம்.
ம்.
அதனால் இது வந்து அவர் ஒரு பழுத்த அரசியல்வாதி இல்லை. ரெண்டாவது கூட வேற ஒன்றும் ஏதாவது பதில் சொல்லணும்ல, இப்போ நடக்கிற விஷயத்துக்கு ஏதாவது பதில் சொல்லணும்ல.
ம். ம். ம்.
அப்போ இல்லைண்டா எதிர்ப்பு இல்லாமல் இருக்கிற மாதிரி போகுமேங்கிறதுக்காக சொல்கிறது தான்.
ம்.
எப்படி எனிகவு இருந்தாலும் இது வளர்றதை வந்து அவங்க தவிர்க்க முடியாது. தமிழ் தேசியம் வளர்றதை தவிர்க்க முடியாது.
சரி பார்ப்போம். அடுத்து கச்சத்தீவு போராட்டம் ஒன்று வச்சிருக்காரு அண்ணன்.
ஆமாம், ஆடு மாடு மேய்க்கிற போராட்டம் வச்சுருக்காரு.
அதுக்கடுத்து ஆடு மாடு மேய்க்கிற போராட்டம் ஒன்று வச்சிருக்காரு. பழனி பாபா அவர்கள் எரும மாடு மாநாடு போட்ட மாதிரி சீமான் அவர்கள் ஆடு மாடு மாநாடு ஒன்று வச்சிருக்காரு.
ஆமாம், ஒரு அடுத்தடுத்த அரசியல் வந்து நாம் தமிழர் கட்சி அரசியல்
இல்லை 26ல் நிச்சயமா ஒரு
தமிழ் தேசிய அரசியலை தவிர்க்க முடியாதுங்கிறது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தென்படுது, அடையாளங்கள் தென்படுது.
வளர்ந்துக்கிட்டு இருக்குது. நம்ம இப்போ இந்த பதனி குடிக்க வந்த இடத்துலயே சீமான் அவர்களை தான் வந்து எல்லாரும் பாராட்டி பேசுனாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பேசுனாங்க.
கல் இறக்கணும், அவர் இறக்குன வரைக்கும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், ஒரு தலைவன் செஞ்சால் தானே அதை தலைமுறை செய்யும்.
ம். சரி, போர்வாள் நண்பர்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம்.
அதெல்லாம் சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம். நாம்.